அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித மாதமாகிய ரஜப் மாதத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தில் இரவுல நபி அவர்கள் கட்டாயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிய ஒரு சுன்னத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம செய்துட்டோம் அப்படின்னா நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. இன்னும் இந்த ரஜப் மாதத்தில் இந்த அமலை செய்யறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இந்த அமலுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. நபி அவர்கள் சொன்னாங்க அப்படின்னா அது எப்படிப்பட்ட சிறப்பாக இருக்கும். இன்னும் இந்த அமலை யார் இரவில் செய்துட்டு தூங்குறீங்களோ இன்ஷா அல்லாஹ் காலையில் உங்களோட வாழ்க்கையை அல்லாஹாலா சிறப்பாக மாற்றி வச்சிருப்பான். நீங்கள் கேட்கக்கூடிய நிறைய துவாக்கள் உங்களுக்கு நாளைக்கே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்க, அதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் கண்டிப்பாக நமக்கு கிடைத்தே தீரும். இன்னும் நிறைய பேர் நான் நிறைய அமல் செஞ்சுட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல அப்படின்னு சொல்வீங்க. நமது கண்ணுக்கும் நமது அறிவுக்கும் தெரிந்ததை மட்டும்தான் நம்ம உணர்றோம். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ சிறப்புகளை அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையில கொடுத்துருப்பான். இன்னும் நிறைய சிறப்புகளை ஏற்படுத்தியிருப்பான், நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துருப்பான், பரக்கத் செஞ்சிருப்பான், ரஹ்மத் செஞ்சிருப்பான். இன்னும் நிறைய பிரச்சனையிலிருந்து ஆபத்துக்கள்லேருந்து அல்லாஹாலா நம்மளை பாதுகாத்திருப்பான். ஆனால் அது நமக்கு தெரியாது, அந்த அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவே எந்த அமலையுமே நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. இன்னும் இந்த ஒரு அமல் அப்படிங்கிறது நபி அவர்கள் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு அபூர்வமான ஒரு அமல். இந்த பதிவை கேட்கக்கூடியவங்களே மிகச்சிறந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான். ஆனால் நம்ம வாழ்நாள் முழுவதும் செய்தாலும் நடக்காத காரியங்களை எல்லாம் நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த அமலாக இருக்கு. இதற்கான சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதை கேட்குறதே ரொம்ப பாக்கியசாலி தான் கேட்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி அவர்கள்கிட்ட வர்றாங்க. நபி அவங்க சொல்கிறாங்க, அடியே இந்த 5 விஷயத்தையும் செய்யாமல் நீங்கள் ஒரு நாளும் தூங்கக்கூடாது அப்படின்னு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. நபி அவங்க நமக்கு ஏதோ ஒரு சிறப்பான ஒரு அமல் சொல்ல போகிறாங்க, நம்ம அதை செய்யலாம் அப்படின்னு. உடனே நபி அவங்க கிட்ட கேட்குறாங்க, சொல்லுங்க யார சொல்லலா அப்படின்னு. அப்போது நபி அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் 4000 திருகங்கள் ஒவ்வொரு நாளும் சதக்கா கொடுக்காம நீங்கள் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியம் ஏற்பட்டது. ஏன்னா மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் அவங்க சம்பாதித்தா கூட ஒரு 4 திருகங்கள் 40 திருகங்களை தாண்ட முடியாது. அப்படி இருக்கும்போது தினமும் 4000 திருகங்கள் எப்படி கொடுக்க முடியும்? இது நடக்கவே நடக்காது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டாங்க.
இரண்டாவது சொல்கிறாங்க, அலியே, முழு குரானை ஒவ்வொரு நாளும் நீங்கள் முடிக்காமல் தூங்கவே கூடாது அப்படின்னு. அலி ரலியல்லாஹு அவங்க இதுக்கும் நினச்சிட்டாங்க, இது நம்மளால் கண்டிப்பாக செய்ய முடியாது, ஒரு குரானை எப்படி நம்ம அன்றாடம் ஓதி முடிச்சுட்டு தூங்க முடியும் அப்படின்னு. அடுத்தது மூன்றாவதாக நபி அவங்க சொல்கிறாங்க, உங்களோட எதிரிகள் எல்லோரையுமே நீங்கள் வீழ்த்தி முடிச்சுட்டு தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்கணும் அப்படின்னு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நினச்சிட்டாங்க, இதுவும் கட்டாயம் நம்மளால் முடியாது. ஏன்னா எதிரிகள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் நமக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ எதிரிகள் இருக்கலாமே, அவங்களையெல்லாம் நம்ம எப்படி தேடி பிடிக்க முடியும், அவங்கள அழிக்க முடியும், அதுவும் ஒரே நாளில் ஒவ்வொரு நாளும் எப்படி அழிக்க முடியும்னு சந்தேகங்கள் வருது. அடுத்தது நாலாவதாக நபி அவங்க சொல்கிறாங்க, அலியே, உங்களுடைய சொர்க்கத்தின் விலையை தினமும் அல்லாஹ்விடத்துல கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து தூங்கணும் அப்படின்னு. அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு இதுவும் நம்மளால் செய்யவே முடியாது. ஏன்னா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பானா மாட்டானானே தெரியாது, அதனுடைய விலையை எப்படி நம்ம நிர்ணயித்து நம்ம எப்படி கொடுக்கறது அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் வருது. அடுத்தது ஐந்தாவதாக நபி அவங்க சொல்கிறாங்க, அலியே, ஒவ்வொரு நாளும் ஹஜ்ஜை நீங்கள் முடிச்சுட்டு தான் தூங்கணும் அப்படின்னு. உடனே அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு வேர்த்து கொட்டு தான். அவங்க ரொம்ப திடுக்கிட்டு போனவங்களாக, இது எப்படி முடியும் யார சொல்லலா, தினமும் எப்படி நம்ம இங்கிருந்து அங்கே போயிட்டு வர முடியும் அப்படின்னு, இது கட்டாயம் முடியாது அப்படின்னு வாய் விட்டே சொல்லிட்டாங்களாம். இது வரைக்கும் மனசுல தான் சொல்லிட்டு இருந்தாங்களாம். இந்த ஐந்தாவது விஷயத்த சொன்னவொடனே, யார சொல்லா, இதில் இருக்கிற எதையுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே ரசூல்லா சொன்னாங்களாம், உங்களால் கண்டிப்பாக முடியும், நீங்கள் மட்டும் இல்லை எல்லா உம்மத்துக்களுமே செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறிய ஒரு அமலை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அமல்களை, இந்த பரக்கத்தான அமல்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 5 அமல்களுமே நம்ம எல்லோருமே செய்திடலாம், இன்னும் சிறிய பிள்ளைகள் கூட செய்து முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த 5 அமலையுமே நீங்கள் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல 4000 திர்ஹம் நீங்கள் தினமும் தர்மம் செய்துட்டு தான் தூங்கணும்னு சொன்னாங்க இல்லையா? அதற்கு நபி அவங்க சொல்லியிருக்காங்க, சூரா ஃபாத்திஹாவை தினமும் 4 முறை இரவுல ஓதிட்டு படுங்க, நீங்கள் 4000 திர்ஹம் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுத்துருவான் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. இது நம்ம எல்லோராலுமே செய்யக்கூடிய ஒரு அமல் தானே. இரண்டாவது சொல்கிறாங்க, அலியே, முழு குரானை நீங்கள் முடிக்கணும் அப்படின்னா சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதிட்டு படுங்க அப்படின்னு. இதுவும் நம்மளால் முடியக்கூடிய ஒரு அமல் தானே, நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமல் தான். எனவே இதையும் நம்ம செய்யலாம். அடுத்தது மூன்றாவதாக, எதிரிகளை எல்லாத்தையுமே நீங்கள் அழிச்சிட்டு வந்து தான் தூங்கணும்னு சொன்னாங்க இல்லையா? இஸ்திக்ஃபாரை நீங்கள் இரவில் 10 முறை ஓதிட்டு படுங்க, எதிரிகள் எல்லாருமே அழிஞ்சு போயிடுவாங்க. அதாவது எதிரிகள்னா யாரு? நம்ம எல்லோருக்குமே எதிரி யாரு? ஷைத்தான் தானே. யார் இரவுல அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரை 10 முறை ஓதுறாங்களோ ஷைத்தான் தலையில் மண்ணள்ளி போட்டுக்குவானாம். கஷ்டப்பட்டு காலையிலிருந்து இந்த ஒரு அடியாரை நம்ம பாவங்கள் செய்ய வச்சோம், ஒரே நிமிஷத்தில் அதை எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி மண்ணை அள்ளி தலையில் போட்டுக்குவானாம். அடுத்தது நான்காவதாக நபி அவங்க என்ன சொன்னாங்க? சொர்க்கத்துக்கு விலையை கொடுத்துட்டு நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? சொர்க்கத்துக்கு விலை என்ன? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிறத 10 முறை ஓதிட்டு நம்ம தூங்குறது அப்படிங்கிறது சொர்க்கத்தின் விலையை நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஐந்தாவதாக என்ன சொன்னாங்க? ஹஜ்ஜு செய்துட்டு தான் நீங்கள் தினமும் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? ஹஜ்ஜு நம்ம எல்லோராலையுமே செய்ய முடியுமா? கிடையாது இல்லையா? ஆனால் நபி அவங்க ரொம்ப இலகுவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சொன்னாங்க? களிமா தௌஹீத் இருக்கு இல்லையா, நாலாங்களிமா, அந்த களிமாவை யார் 10 முறை ஓதுறாங்களோ இரவில் அவங்க ஹஜ்ஜை, ஒரு முழுமையான ஹஜ்ஜு செய்த நன்மை அவங்களுக்கு கிடைச்சிருமா. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பான விஷயங்களை நபி அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை கேட்கறதுக்கே நம்ம எல்லோருமே பாக்கியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து நீங்கள் படுக்கையில் படுத்து கொண்டேவாவது இந்த 5 திக்ர்களையும் நீங்கள் ஓதிட்டு தூங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், நபி அவங்க சொன்ன அத்தனை சிறப்புகளும் நன்மைகளும் நமக்கு ஒவ்வொரு நாளும் கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு கிடைச்சிட்டு அப்படின்னா நம்ம தானே அதிர்ஷ்டசாலி, நம்மளை விட யாராவது அதிகமாக செய்ய முடியுமா? கிடையாது இல்லையா? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே இந்த மகத்துவமான அமலை இந்த மகத்துவமான ரஜப் மாதத்தில் நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கடைசிக்கு ஒரு இரவுலையாவது இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் செய்துட்டு நீங்கள் தூங்குங்க. அல்லாஹ் தஆலா அன்றைக்கு இரவுலையே உங்களோட அத்தனை பிரச்சனைகளையுமே தூரமாக்கிடுவான், உங்களுக்கு நிம்மதியை கொடுத்துருவான். ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய அமலை தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதனால் கட்டாயம் இதனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்திற்கும் பதிலாக அல்லாஹ் உங்களுக்கு என்ன கொடுப்பான் அப்படின்னா உங்களோட பிரச்சனைகளை லேசாக்கிடுவான், உங்களது துவாக்களை அங்கீகரிப்பான். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள், நிறைய தேவைகள் உங்களுக்கு கபூலாகி இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான இன்னும் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இன்னும் நபியவர்கள் கற்றுத்தந்த இந்த சுன்னத்தான அமல்களை நாம் அனைவருமே செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.